والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون.
الذين
إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم
وإذا كالوهم أو وزنوهم
يخسرون.
يخسرون.
ألا يظن أولئك
ألا يظن أولئك
أنهم مبعوثون
أنهم مبعوثون
ليوم عظيم
ليوم عظيم
يوم يقوم الناس لرب العالمين.
يوم يقوم الناس لرب العالمين.
ألا يظن أولئك كلا إن كتاب الفجار
كلا إن كتاب الفجار
لفي سجين.
لفي سجين.
وما أدراك ما سجين.
وما أدراك ما سجين.
كتاب مرقوم.
كتاب مرقوم.
சூரா அல் முத்தஃபிஃபீன். இது வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வந்த சூறாவில் கொஞ்சம் வித்தியாசமான சூறாக, அதே மாதிரி அம்ம ஜுசுல ஒரு நீண்ட சூறாவாக இருக்கின்றது. இந்த சூறா வந்து ஒரு முக்கியமான தகவலை எங்களுக்கு சொல்கிறது. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான முக்கியமான தகவல், குறிப்பாக தொழில் சம்பந்தமாக. நாங்கள் எல்லோரும் தொழில் செய்கிறோம். நாங்கள் எல்லோரும் எங்களுடைய அந்த ரிஸ்கை நாங்கள் தேடி நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். இது சம்பந்தமான ஒரு முக்கியமான தகவலை அல் குர்ஆன் கூறுகின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஷரீஆ வந்து எங்களுடைய வாழ்க்கையோட எல்லா கோணங்களையும் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற ஒரு வாழ்க்கை முறை தான் இஸ்லாம் கூறுகின்ற வாழ்க்கை முறை. எனவே கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், இதையும் இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றது. எனவே இதிலே அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே எங்களுக்கு கூறுகின்ற விடயத்தை நாங்கள் பார்ப்போம். வைலுல் லில் முத்தஃபிஃபீன், வைலுன் லில் முத்தஃபிஃபீன், முத்தஃபிஃபீன்களுக்கு கேடுதான், முத்தஃபிஃபீன்களுக்கு கேடுதான். வயல் என்று சொன்னால் சொர்க்கத்திலே இருக்கின்ற ஒரு பள்ளத்தாக்கு என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி வயல் என்ற சொல்லுக்கு வந்து கேடு என்ற அர்த்தமும் இருக்கின்றது. எனவே முத்தஃபிஃபீன்களுக்கு கேடுதான் அல்லது நரகம்தான். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். முத்தஃபிஃபீன் என்றால் யாரு? அல்லதீன இதக்தாலு அலன்னாஸ், மனிதர்களிடத்திலே நிறுத்தி எடுத்தால், மனிதர்களிடத்திலே அளந்தெடுத்தால். வியாபாரத்துல வந்து மனிதர்களிடத்தில் என்ன செய்கிறார்கள்? அளவை என்று இருக்கின்றது, அதே போன்று நிறுவை என்று இருக்கின்றது. அளவை, நிறுவை. சில பொருட்கள் வந்து நாங்கள் அளந்து தான் எடுக்கிறோம், அப்படித்தானே? பொதுவாக லீட்டர் கணக்கில் நாங்கள் அளந்து எடுக்கிறோம். அதே மாதிரி அந்த காலத்துல வந்து அளவை என்று சொல்லி ஒரு தானியங்களை கூட அளந்து எடுப்பார்கள். அளவை என்று இருக்கின்றது. அல்லதீன இதத்தாலோ அலன்னாஸ், மனிதர்களிடத்திலே அளந்தெடுத்தால் யஸ்தௌஃபூன், அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லது இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்கள் என்ன செய்வார்கள்? நிரப்பமாக அளந்தெடுப்பார்கள். அதில் எந்த குறையும் இல்லை. எடுக்கிற நேரத்தில் என்ன செய்வார்கள்? நிரப்பமாக அளந்தெடுப்பார்கள். வைதா காலூஹும் அவ் வஸனூஹும், மனிதர்களுக்கு அளந்து கொடுத்தால், அவ் வஸனூஹும் அல்லது நிறுத்து கொடுத்தால் யஹ்சிரூன், நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அப்ப முத்தஃபிஃபீன்களுடைய பண்பு என்ன? தனக்கென்று சொல்லி எடுக்கிற நேரத்தில் என்ன செய்வார்கள்? நிரப்பமாக எடுத்துக் கொள்வார்கள். அதில் எந்த விதமான குறைபாடும் வைக்க மாட்டார்கள். ஆனால் அடுத்தவர்களுக்கு நிறுத்து கொடுக்கிற நேரத்தில் அல்லது அளந்து கொடுக்கிற நேரத்தில் அதுல லாபம் பார்ப்பார்கள். அவர்களுக்கு தெரியாமல் அதை நஷ்டப்படுத்தி கொஞ்சம் குறைத்து அவர்கள் கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த விடயம் வந்து நாங்கள் இதை பொதுவாக நாங்கள் விரிவாக பார்க்கிற நேரத்துல இந்த செயற்பாடு வந்து இஸ்லாம் வந்து சில விஷயங்கள் எங்களுக்கு ஒன்றை சொன்னாலும் அதுல பொதுவாக நாங்கள் சிந்திப்பதற்கு அல் குர்ஆன் கூறுகின்றது. அல் குர்ஆன் வந்து நாங்கள் சிந்தித்து படிப்பினை பெறுகின்ற ஒரு நூலாக அல் குர்ஆன் இருக்கின்றது. எனவே நாங்கள் இதை பொதுவாக எடுத்து பார்க்கிற நேரத்தில் எங்களோட தொழிலை நாங்கள் எடுத்து பார்த்தால் என்ன செய்கிறோம்? நாங்கள் தொழிலில் வந்து இருக்கிற சம்பளத்தை எங்களுக்கு என்ன வேணும்? நிரப்பமாக கிடைக்க வேண்டும். ஆனால் அந்த சம்பளத்துக்குரிய அந்த செயலை, அந்த வேலையை, தொழிலை நாங்கள் நிரப்பமாக செய்கின்றோமா என்று பார்க்கின்ற நேரத்திலே அதிலே நாங்கள் குறை செய்கின்றோம். தொழில் செய்கின்ற நேரத்தில் நாங்கள் தாமதித்து செல்கின்றோம். அதே போன்று நாங்கள் கால நேரத்தோடு நாங்கள் அந்த தொழிலிருந்து நாங்கள் வெளியாகுவதற்கு முயற்சிக்கின்றோம். அதே மாதிரி எங்களுடைய தொழிலிலே நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் வேறு பொடுபோக்காக இருக்கின்றோம், பராமுகமாக இருக்கின்றோம். இதெல்லாம் இதிலே அடங்குகின்ற விடயமாக இருக்கின்றது.
அதே மாதிரி ஒரு கூலியாளை வந்து இன்றைக்கு அதிகமாக நடக்கிற விஷயம், ஒருத்தர் ஒரு கூலியாள் என்ன செய்கிறார், அவர்கிட்ட வேலை வாங்குற நேரத்துல நிரப்பமாக வேலை வாங்குகின்றார்கள், அவருடைய சம்பளத்துக்கும் அதிகமாக என்ன செய்கின்றார்கள், வேலை வாங்குகின்றார்கள். ஆனால் சம்பளத்தை கொடுக்கின்ற நேரத்திலே தாமதிக்கின்றார்கள், அல்லது சம்பளத்தை நிரப்பமாக கொடுக்காமல் அதிலே குறைச்சலாக அவர்கள் கொடுக்கின்றார்கள். இதெல்லாம் இந்த முத்தஃபிஃபீன் சொல்லக்கூடிய இந்த விடயத்திலே அடங்குவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அதிகமான விடயங்கள் இதில் நாங்கள் இருப்பதை பார்க்கின்றோம். அதே போல் எங்களுடைய கொடுக்கல் வாங்கல், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதிகமான கோணங்களை நாங்கள் எடுத்து பார்க்கின்றோம். இந்த கணவன் மனைவி என்று இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அந்த பெண்களோடு நீங்கள் அழகான முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப் வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா, அந்த பெண்களுக்கு உங்களுக்கு எவ்வாறு அந்த பெண்கள் உங்களுக்கு கடமை செய்ய வேண்டுமோ அதே மாதிரி நீங்களும் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், கடமை செய்ய வேண்டும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இந்த குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய அந்த தொடர்பு கூட அதுவும் சில நிபந்தனைகளோடு தான் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அதை ஆகமாக்கி இருக்கின்றான். எனவே அந்த மனைவிமார்கள் எங்களுக்கு எவ்வாறு கடமை செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாங்கள் சரியாக செய்ய வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், ஒரு அநீதமாக நடந்து கொள்கின்ற கணவன்களை பார்க்கிறோம், அவர்களுக்கு எல்லா கடமையும் சரியாக செய்ய வேண்டும். ஆனால் அவர்களுடைய விடயத்துல கவனம் இல்லை. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய செலவினங்கள், அதே போல் அவர்களுக்கு தேவையான ஹக்குகளை சரியான முறையில் நிறைவேற்றுவதில்லை. இதெல்லாம் இந்த அல் முத்தஃபிஃபீன் என்று சொல்லக்கூடிய விடயத்திலே அடங்குவதை நாங்கள் பார்க்கின்றோம். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அந்த மனிதர்கள் அவர்கள் எண்ணக்கூடாதா, அன்னஹும் மப்ஊசூன், அவர்கள் திருப்பி எழுப்பப்படுவார்கள். லியௌமின் அதீம், மிகவும் மகத்தான ஒரு நாளுக்காக அவர்கள் எழுப்பப்படுவார்கள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், மனிதர்கள் எல்லாம் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு எழுந்து செல்கின்ற, கபர்களில் இருந்து அவர்கள் எழுந்து செல்கின்ற அந்த நாளை அவர்கள் பயப்படக்கூடாதா? அவர்கள் அந்த நாளுக்காக வேண்டி அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் எண்ணி அவர்கள் வாழக்கூடாதா என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து தான் உலகத்திலே அநீதமாக நடந்து கொள்கின்ற நேரத்திலே அவன் முக்கியமாக எதை பயப்பட வேண்டும்? எனக்கு ஒரு கேள்வி கணக்கு இருக்கின்றது, மறுமையிலே நான் எழுப்பப்படுவேன், அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நான் நிறுத்தப்படுவேன், அந்த நேரத்திலே கடுமையாக விசாரிக்கப்படுவேன் என்று அந்த அச்சம் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும். அவன் அந்த செயற்பாடுகளை செய்கிற நேரத்திலே அவனுக்கு அந்த எண்ணம் வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கு ஞாபகப்படுத்துகிறான். எனவே நாங்கள் முஸ்லிம்களை பார்க்கின்றோம், இஸ்லாம் வந்து பரவிய அந்த வரலாறுகளை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே முஸ்லிம்கள் மிகவும் பயப்படக்கூடிய ஒரு விடயம் வந்து உண்மையாக ஒரு முஸ்லீம் வந்து பயப்படக்கூடிய விடயம் என்ன? அளவை நிறுவை, கொடுக்கல் வாங்கல். இதிலே நாங்கள் அநீதியாக நடந்து கொள்ளக்கூடாது. நாங்கள் ஹலால் ஹராம் பேண வேண்டும். இது எங்களுக்கு ஹலால் எங்களுடைய ஹராம் எங்களுடைய சொத்திலே கலக்கின்ற நேரத்திலே அது எங்களை சொர்க்கத்துக்கு செல்வதற்கு தடையாக அமைகின்றது. நாங்கள் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நாங்கள் பதில் செல்ல வேண்டும் என்ற அந்த பயத்தோடு அந்த முஸ்லிம்கள் அந்த அவர்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கல் அமைந்தது வந்து அவர்கள் மூலமாக அதிகமான மக்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு அவர்கள் காரணமாக இந்த வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். தெற்காசிய நாடுகளிலே இஸ்லாம் பரவியது, அந்த அரபிகள் மூலமாக இஸ்லாம் பரவியது அவர்களுடைய அந்த நீதம், அவர்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கலிலே அவர்கள் நீதமாக நடந்து கொண்டது ஒரு காரணமாக இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே கொடுக்கல் வாங்கல் அந்த விடயத்திலே நாங்கள் நீதமாக நடந்து கொள்வது அது அல்லாஹ்வை பயந்து நடக்கின்ற அந்த தக்குவாவுக்கு ஒரு உதாரணமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் எந்த ஒரு செயற்பாடை செய்கிற நேரத்தில், எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் நாங்கள் அந்த ரப்பை நாங்கள் பயப்பட வேண்டும். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அந்த மனிதர்கள் அந்த எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் எண்ணக்கூடாதா? லியௌமின் அதீம், அந்த மகத்தான நாளுக்காக. யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், மனிதர்கள்லாம் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி எழுந்து செல்கின்ற அந்த நாள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இப்ப அந்த மனிதர்கள் அந்த எழுந்து செல்கிற நாளை அல்லாஹ் தஆலா சுருக்கமாக சொல்லியிருக்கிறான். வேறு சூறாக்களை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் எப்படி அவர்கள் அந்த மஹ்ஷர் மைதானத்துக்கு மனிதர்கள் எல்லாம் வருவார்கள், எவ்வாறு அவர்கள் ஒன்று திரட்டப்படுவார்கள் என்கின்ற விடயத்தை நாங்கள் குர்ஆனிலே தெளிவாக கூறப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றான். கல்லா அவ்வாறல்ல, இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபீ சிஜ்ஜீன், பாவிகளுடைய அந்த ஏடு வந்து சிஜ்ஜீனிலே இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வமா அத்ராக மா சிஜ்ஜீன், சிஜ்ஜீன் என்றால் என்ன என்று உமக்கு அறிவித்தது எது? கிதாபுன் மர்கூம், அது எழுதப்பட்ட ஏடு என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அப்ப சிஜ்ஜீன் என்று சொன்னால் உலமாக்கள் கூறுகின்றார்கள், இந்த பூமியில வந்து ஆக அடித்தளம். அப்ப பாவிகளுக்கு அல்லாஹ் தஆலா தாழ்ந்த அந்தஸ்தை எவ்வாறு வைத்திருக்கின்றானோ அதே மாதிரி அவர்களுடைய ஏடு கூட எங்க இருக்கும்? ஒரு தாழ்ந்த இடத்துலதான் இருக்கும். அதே மாதிரி நல்லடியார்களுடைய ஏடு வந்து எங்க இருக்கும்? உயர்ந்த இடத்துல, வானத்துக்கு மேல இருக்கும். பாவிகளுடைய ஏடு வந்து கீழே இருக்கும். நாங்கள் மறுமை நாளை நாங்கள் பார்க்கிற நேரத்துல அவர்களுக்கு ஏடு வழங்கப்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை பார்க்கிற நேரத்திலே நல்லவர்களுக்கு வலது கையிலே வழங்கப்படும், தீயவர்களுக்கு இடது கையிலே முதுகுக்கு பின்னால் வழங்கப்படும். அப்ப அவர்களோட பாவிகளோடு சம்பந்தப்பட்ட எல்லா விடயங்களும் வந்து ஒரு தாழ்மையை காட்டக்கூடியதாக இருப்பதை அல் குர்ஆன் எங்களுக்கு சித்தரித்துக் கொண்டிருக்கின்றது. கல்லா இன்ன கிதாபல் ஃபுஜ்ஜாரி லஃபி சிஜ்ஜீன், பாவிகளுடைய ஏடு வந்து சிஜ்ஜீனிலே இருக்கின்றது. வமா அத்ராக மா சிஜ்ஜீன் கிதாபுல் மர்கூம், அது எழுதப்பட்ட ஏடு. வைலுன் யௌமஇதில் லில் முகத்திபீன், அந்த மறுமை நாளிலே பொய்ப்பித்தவர்களுக்கு கேடுதான். அல்லதீன யுகத்திபூன பியௌமித்தீன், அவர்கள் என்ன செய்தார்கள்? யுகத்திபூன பியௌமித்தீன், அந்த கேள்வி கணக்கு நாளை அவர்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். வமா யுகத்திபு பிஹி இல்லா குல்லு முஅத்ததின் அசீம், அந்த கேள்வி கணக்கு நாள், அந்த மறுமையுடைய நாளை வந்து பொய்ப்பிக்க மாட்டான். இல்லா குல்லு முஅத்ததின் அசீம், அநியாயக்காரன் பாவியாக இருக்கக்கூடியவனை தவிர யாரும் அதை பொய்ப்பிக்க மாட்டார்கள். இதா துத்லா அலைஹி ஆயாத்துனா, அவர்களுக்கு எங்களுடைய வேதங்கள், எங்களுடைய அத்தாட்சிகள் ஓதி காண்பிக்கப்பட்டால் கால அசாத்தீருல் அவ்வலின், அது முன்னையவர்களுடைய அந்த புராணங்கள் என்று சொல்வார்கள். பல்குரான் நபிமார்கள் வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி காண்பிக்கிற நேரத்துல இதெல்லாம் புராணங்கள், இதெல்லாம் பொய்க்கதைகள், இதெல்லாம் எங்களுக்கு நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படியானவர்கள் தான் அந்த சிஜ்ஜீனிலே அவர்களுடைய ஏடு இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், அதற்குரிய காரணம் என்னவென்றால் அவர்களுடைய உள்ளங்களிலே துருப்பிடித்து விட்டது. மா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்கின்ற அந்த செயற்பாடுகள் மூலமாக அவர்களுடைய உள்ளங்கள் என்ன செய்து விட்டது, துருப்பிடித்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒரு மனுஷன் வந்து நல்லமல் செய்கின்ற நேரத்தை என்ன செய்யும், அவனுடைய உள்ளம் வந்து ஒளி பெறும். அவனுடைய உள்ளம் வந்து என்ன செய்யும், ஈமானால் நிரம்பும், ஒளி பெறும். அவனுடைய உள்ளம் வந்து நல்லமல்களை செய்வதற்கு தூண்டிக் கொண்டிருக்கும். ஒரு மனிதன் பாவங்கள் செய்கிற நேரத்தில் என்ன செய்யும், அவனுடைய உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக இருளடைய தொடங்கும். அந்த உள்ளம் வந்து துருப்பிடிக்க தொடங்கும். அப்போது அவன் வந்து அவனுடைய எண்ணங்களும் மோசமாகும். ஒரு நல்ல விடயத்தை அவன் ஏற்கின்ற தன்மை அவன் உள்ளத்திலே குறைவடைகின்றது. அவருடைய உள்ளங்கள் துருப்பிடித்து அவர்கள் சத்தியத்தை மறுக்கின்ற நிலைமை அவர்களுடைய உள்ளத்துக்கு ஏற்படும் என்கின்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா இங்கே தெளிவாக குறிப்பிடுகின்றான். கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமஇதில் லமஹ்ஜூபூன், அந்த நாளிலே அவர்கள் அவருடைய ரப்பை விட்டும் மறைக்கப்படுவார்கள். என்ன செய்வார்கள்? எல்லோரும் வந்து அல்லாஹ்வை காண்பார்கள். ஆனால் பாவிகள் என்ன செய்வார்கள்? அந்த ரப்பை விட்டும் அவர்கள் மறைக்கப்படுவார்கள். அவர்கள் என்ன செய்வது? அல்லாஹ்வை பார்க்க முடியாது. சிலர்கள் வந்து குருடர்களாக என்ன செய்வார்கள்? மறுமையிலே எழுப்பப்படுவார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா அவர்கள் கேட்பார்கள், ஏன் நான் குருடனாக எழுப்பப்பட்டேன்? அப்ப அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் பொய்ப்பித்ததன் காரணமாகத்தான் நீங்கள் குருடர்களாக எழுப்பப்பட்டீர்கள். எனவே கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமைதில் லமஹ்ஜூபூன், அந்த காபிர்கள் வந்து அவருடைய ரப்பை விட்டும் அவர்கள் திரையிடப்படுவார்கள், மறைக்கப்படுவார்கள். சும்மா இன்னஹும் லஸாலுல் ஜஹீம், அதற்கு பின்னால் அவர்கள் நரகத்திலே அவர்கள் நுழைவார்கள். சும்மா யுகாலு ஹாதல்லதி குன்தும் பிஹி துகதிபூன், இதுதான் நீங்கள் பொய்ப்பித்துக் கொண்டிருந்த விடயம் என்று அவர்களுக்கு சொல்லப்படும்.
அவர்கள் வந்து குர்ஆனை பொய்ப்பித்தார்கள். மறுமையிலே அவருடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கு தெளிவாக குறிப்பிடுகின்றார். எனவே சூரா அல் முத்தஃபிஃபீனிலே நாங்கள் இதுவரைக்கும் பார்த்த விடயங்களிலே முக்கியமானது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை பற்றி இந்த சூரா வந்து முதலில் எங்களுக்கு குறிப்பிடுகின்றது. கொடுக்கல் வாங்கல் விடயத்தில் மாத்திரமல்ல, நாங்கள் எல்லா விடயங்களிலும் நாங்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அநீதத்தை நாங்கள் பயப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மறுமையை நம்புகின்றவர்கள், கேள்வி கணக்கை நம்புகின்றவர்கள், அந்த மறுமை நாளிலே நாங்கள் விசாரிக்கப்படுவோம் என்ற அந்த விடயத்தை நம்பக்கூடியவர்கள். எனவே இதிலே நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும் என்றது அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே பாவிகள் அவர்களுடைய நிலைமை மறுமையிலே எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பார்த்தோம். மீதமுள்ள விடயங்களை இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வாரங்களிலே பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.